நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள் இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஜெயங்கொண்டம் அருகே திகில் சம்பவம் சித்திரை மாதத்தில் பிறந்ததால் உயிருக்கு ஆபத்து மற்றும் கடன் பிரச்சனை ஏற்படும் என கருதி தாத்தாவே பேரக்குழந்தையை தண்ணீர் பேரலில் மூழ்கடித்து கொன்றுவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் நாடகமாடியது அம்பலம் அரியலூர் மாவட்டம் உட்கோட்டை வெள்ளாளர் தெருவைச் சேர்ந்தவர் வீரமுத்து ரேவதி தம்பதியரின் மகள் சங்கீதா சங்கீதாவை கும்பகோணம் அருகே உள்ள சுந்தரபெருமாள் கோயில் வடக்கு வீதியில் வசிக்கும் பாலமுருகன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்துள்ளனர் சங்கீதாவிற்கு முப்பத்தி எட்டு நாட்களுக்கு முன்னர் ஆண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது சங்கீதா பிரசவத் காரணமாக உட்கோட்டையில் தனது பெற்றோர்களுடன் இருந்துள்ளார் கடந்த பதினான்காம் தேதி அதிகாலையில் தனது குழந்தைக்கு பால் கொடுத்து தூங்க வைத்துவிட்டு சங்கீதாவும் தூங்கிவிட்டார் காலை எழுந்து பார்த்தபோது தனது அருகில் படுத்திருந்த குழந்தை காணாததை கண்டு அடைந்துள்ளார் அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்து எங்கும் கிடைக்காததால் பின்புறம் இருந்த தண்ணீர் பேரலில் போர்வையுடன் குழந்தை மூழ்கடிக்கப்பட்டு இறந்து கிடப்பது கண்டறியப்பட்டது அடைந்த தாய் சங்கீதா கதறி அழுதுள்ளார் ஜெயங்கொண்டம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சிசுவின் உடலை மீட்டு ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பிவிட்டு குழந்தையின் இறப்பு குறித்து விசாரணை நடத்தினர் குழந்தையின் தாத்தா வீரமுத்து பாட்டி தேவதி ஆகியோரிடமும் போலீசார் விசாரணை செய்ததில் சந்தேகம் எழுந்த நிலையில் தாத்தா வீரமுத்துவை தனி இடத்தில் வைத்து போலீசார் விசாரணை நடத்தினர் இதில் தனது பேரனை தானே கொன்றதாக வீரமுத்து ஒத்துக்கொண்டுள்ளார் அவர் அளித்துள்ள வாக்குமூலத்தில் குழந்தையின் தாத்தா வீரமுத்து என்பவர் சித்திரை மாதம் குழந்தை சாத்விக் பிறந்ததால் தனது குடும்பத்திற்கு ஆபத்து என்றும் தனது சம்பந்தி குடும்பத்திற்கும் ஆபத்து என்றும் அனைவரும் கூறியதாலும் நடுமகள் சங்கீதாவின் திருமணத்திற்கு ஏற்கனவே நிறைய கடன் வாங்கியதாலும் மேலும் இந்த குழந்தை பிறந்தால் இதற்கு சீர் செய்ய வேண்டிய கடன் வாங்கியதாலும் விரக்தியில் இருந்துள்ளார் மேலும் தனக்கு மூன்று பெண் பிள்ளைகள் மட்டுமே உள்ளதால் ஆண் மகன் இருந்தால் சித்திரை மாதம் பிறந்த குழந்தையால் அவனது உயிருக்கு ஆபத்து என்றும் ஆண் மகன் இல்லாததால் தாத்தாவாகிய தன்னுடைய உயிருக்கு ஆபத்து என்றும் அனைவரும் கூறியதால் முதலில் குழந்தையை தூக்கி கொண்டு எங்கேயாவது விட்டு விட்டு வந்துவிடலாம் என்று எண்ணினேன் சித்திரை மாதம் ஆபத்து பயத்தாலும் தன்னுடைய உயிர் பயத்தாலும் கோபத்தில் உணர்ச்சிவசப்பட்டு அதிகாலை குழந்தையை தூக்கி கொண்டு தண்ணீர் நிரம்பிய பேரலில் போட்டு போர்வியை போட்டு மூடி வைத்துவிட்டு வீட்டில் வந்து அதிகாலை அனைவரையும் எழுப்பி குழந்தையை எங்கே என்று காணவில்லை என்று தானும் உடன் தேடி பேரலில் இருந்த குழந்தையை கண்டுபிடித்து சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு வந்து சேர்த்துக்குவதாக கூறியுள்ளார் இதுகுறித்து ஜெயங்கொண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராமராஜன் குழந்தையை கொன்ற தாத்தா வீரமுத்துவை கைது செய்துள்ளார் மேலும் முக்கோட்டை வீட்டில் வைத்து வீரமுத்து குழந்தையை எப்படி கொன்றார் என்பதை சாட்சிகள் முன்னிலையில் நடித்து காட்டி போலீசார் வீடியோ பதிவு செய்துள்ளனர் மற்றவர்கள் பேச்சை கேட்டு சித்திரை மாதத்தில் பிறந்த குழந்தை குடும்பத்திற்கு ஆகாது என்று அச்சத்தின் காரணமாக தாத்தாவே முப்பத்தி எட்டு நாட்களே ஆன பேரனை தண்ணீர் பேரலில் மூழ்கி கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது